அடுத்த ஆண்டு பொறியியல் படிப்புகளுக்கான சேர்க்கை +2 மதிப்பெண் அடிப்படையில் நடைபெறும் என உத்தரவாதம் இல்லை என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் கூறியுள்ளார். பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை படிப்புகளுக்கான பட்டமளிப்பு விழா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லயோலா கல்லூரியில் நடைபெற்றது. இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டுக்கான பொறியியல் படிப்புகளில் நீட் தேர்வு முறையில் மாணவர் சேர்க்கை நடைபெறாது என தன்னால் உத்தரவாதம் அளிக்க முடியாது என குறிப்பிட்டார். மேலும் மற்ற மாநிலங்கள் நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ளும் போது தமிழகமும் அதனை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்றும், ஆனாலும் நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்றும் தெரிவித்தார்.
18, 19 வந்து பொறியியலுக்கு வந்து நீட் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதை வேண்டாம், +2 மார்க்கை வச்சு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து +2 மார்க்கை வச்சு இங்கே நம்ம எடுத்துட்டு இன்ஜினியரிங் மாணவர்கள் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு நீட்டு தேவையில்லைன்றதை நாங்கள் அழுத்தம் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி பிஜிக்கு வந்து அவங்க வந்து கேட் எக்ஸாம் வைக்கணுன்றாங்க. நம்ம டான்செட் எக்ஸாம் வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதனால் தேவையில்லை தமிழ்நாட்டிற்கு அப்படின்றத நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்து முடிவு எடுக்கும்போது அதுலேருந்து நம்ம வந்து வெளிப்பட முடியல. அதனால் அதுக்கு உண்டான அழுத்தம் நேற்றும் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இதுக்கும் இதையும் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்கிறோம். அதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.